உலகத்திலேயே யோனி பீடம் ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா அசாம்ல இருக்கு. அசாமுக்கு அடுத்ததா தமிழகத்துல இங்க மட்டும்தான் இந்த யோனி பீடம் கோயில் இருக்கு. அதாவது காமாக்கியா தேவியோடைய ஆலயம். காமாக்கியா அப்படின்னாலுமே யோனிக்கு அதிபதி, பெண் உறுப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த பெண் உறுப்புக்கான தேவி, சிருஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் தமிழகத்துல சென்னையில எங்க இருக்குன்னா வண்டலூர் ஜூக்கு பின்னாடி, சென்னையில வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துலதான் ஸ்ரீ kamakhya rudhra peedam, ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்கு. இங்கதான் இங்க காமாக்கியாவுடைய தேவி இங்க இருப்பாங்க. இங்க யோனி பீடம் இருக்கும், பெண் உறுப்பு மாதிரியே அமைப்புல இருக்கக்கூடிய யோனி பீடம், சிருஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட சிருஷ்டி தேவிக்கு தான் இப்ப பூஜை நடந்துட்டு இருக்கு. இந்த பூஜையின் பலாபலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த வீடியோவை யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் விலகணும், யோகங்கள்லாம் பெருகணும். ஏன்னா உன் பிறவி சரியில்லை, உன் ஜாதகம் சரியில்லை, அதனால தான் நீ முன்னுக்கு வரலன்னு சொல்றதெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் எதுவாக இருந்தாலும் இந்த யோனி பூஜையை பார்க்கும்போது அவங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் விலகிடும். ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், யோனி தான் பிரதானம். யோனி இல்லைன்னா சிருஷ்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. சிருஷ்டினா பிறக்கிறது இல்லைன்னு. அப்படிப்பட்ட அந்த சிருஷ்டி தேவி யோனி தேவிக்கான பூஜை தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த மகா பூஜையை யாரெல்லாம் பாக்குறீங்களோ உங்க எல்லாருக்கும் சகல அனுகிரகம், ஐஸ்வர்யம், யோகம் எல்லாம் வரணும். கெட்டதெல்லாம் விலகிடணும், சுபங்கள்லாம் வரணும். நீங்க நினைத்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னா உங்களுக்கு காமாக்கியா தேவியுடைய யோனி பூஜையை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அனுகூலம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிடணும். ஏன்னா நம்பிக்கையிலே மிக சிறந்த நம்பிக்கை எது அப்படின்னா தெய்வ நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வீக நம்பிக்கையிலேயே உலகத்துல பலவிதமான கடவுள்கள் இருந்தாலும் ஐம்பத்தோரு சக்தி பீடம்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஐம்பத்தோரு சக்தி பீடத்துல மிக முக்கியமான பீடம் எது அப்படின்னா காமாக்கியா தேவியுடைய யோனி பீடம், அசாம்ல இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட யோனி பீடம் நம்ம சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கத்துல இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இந்த பூஜையை பாருங்க, உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். இந்த ஆரத்தி அப்படியே கண்ணில் தொட்டு ஒத்திக்கலாம். நேரம் கிடைக்கிறச்ச நம்ம ஆலயத்துக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணுங்க. இங்க உள்ள மூலஸ்தானம் இருக்கு, கருவறை இருக்கு, இங்க இருக்கு, எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையட்டும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்க எல்லாருக்கும் இந்த அனுகிரகம் ஐஸ்வர்யம் பெருகட்டும். ம்.